வணக்கம். நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளியம்பாளையத்தில் சுமார் முன்னூத்தி இருபது கோடி மதிப்பில் கட்டப்பட்ட ஒரு புதிய மேம்பாலம். நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளியம்பாளையத்தில் சுமார் முன்னூத்தி இருபது கோடி மதிப்பில் கட்டப்பட்ட ஒரு புதிய மேம்பாலம் அது பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. மக்கள் பயன்படுத்த தொடங்கினர், வாகனங்கள் செல்ல தொடங்கின. தற்போது இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஒரு நிகழ்ச்சி ஏற்பட்டிருக்குதுன்னா, நீங்க செய்திகளில் பார்த்துருப்பீங்க. அந்த மேம்பாலத்துக்கு அந்த அடுக்கடுக்காக அந்த ஒரு பில்லர்ஸ் கட்டியிருப்பாங்க இல்லையா? பில்லர்ஸ்க்கு மேலே அந்த அந்த கான்கிரீட் பிளாக்ஸ் எல்லாம் வைத்து தான் வந்து மேம்பாலம் வந்து கட்டுவாங்க. ஸோ அந்த கான்கிரீட் பிளாக்ஸ்ல இருந்து விட்டு விட்டா அந்த வெடிப்புகள் வந்து வர ஆரம்பிக்கும். வெடிப்புகள்ன்றது இல்லை, அந்த அந்த கான்கிரீட் பிளாக் வந்து அப்படியே பெயர்த்து வருகிறது. அதாவது என்ன சொல்லுவோம்னா, நம்ம பிஸ்கெட்டை பிச்சா எப்படி இருக்கும்? ஒரு பிஸ்கெட்டை வந்து நீங்க வந்து அப்படி கையில பிச்சீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அதனுடைய எட்ஜஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பிட்டு பிட்டா பெயர்ந்து வருகிறது. அது அது வந்து பிஞ்சு வருது அப்படின்னு சொல்லி பாக்குறோம் நம்ம. அதாவது என்ன அப்படின்னு சொல்றீங்கன்னா கேட்டீங்கன்னா, பொதுவா ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைன் அப்படின்றது தான் ஒரு பேஸ். எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சரல், இந்த காலம், இதான் வந்து பேஸ், சரிங்களா? நீங்க ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரிதான், இல்லை ஒரு ஒரு பெரிய ஒரு பிரிட்ஜு கட்டுறதா இருந்தாலும் சரிதான், ஒரு ஹை ரைசிங் பில்டிங்ஸ் நீங்கள் கட்டுறதா இருந்தாலும் சரிதான், பேசிக் வந்து அந்த ஸ்ட்ரக்சுரல் டிசைன், ஸ்ட்ரக்சுரல் காலம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலம் ஸ்ட்ரக்சரும் முக்கியம், அதே நேரத்தில் இந்த மெட்டீரியல் ஸ்ட்ரென்த்தும் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மெட்டீரியல் ஸ்ட்ரென்த், இந்த காலம் அப்படின்னு சொல்லும்போது அது டோட்டல் லோடு என்ன, அதில் வெஹிக்கிள்ஸுடைய லோடு என்ன வரும், அது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அதனுடைய அந்த சென் அந்த சென்ட்ராய்டெலாம் கனெக்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸோ அதனுடைய காலம் ஸ்ட்ரக்சரை டிசைன் பண்ணுவாங்க. காலமுடைய அந்த டோட்டல் அந்த ஸ்ட்ரக்சரல் டிசைன்ஸ் ஃபுல்லாகவே அதில் வந்து அவங்க அப்ளை பண்ணுவாங்க. ஓகே, அதே மாதிரியே இந்த மெட்டீரியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, ஸோ இந்த மெட்டீரியல் குவாலிட்டி இருக்குது, புரியுதுங்களா? இந்த மெட்டீரியல் ஸ்ட்ரென்த் அண்ட் மெட்டீரியல் குவாலிட்டியை பொறுத்து தான் இது வந்து இந்த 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 பிரிட்ஜுக்கு வந்து எஸ்டிமேஷன் கொடுப்பாங்க. அந்த எஸ்டிமேஷன் பேஸ் பண்ணி ஃபண்ட்ஸ் வந்து அலாட் பண்ணுவாங்க. அந்த ஒர்க்கு அதே மாதிரி செய்வாங்க. அந்த ஒர்க்கு சரியாக செய்து முடித்ததுக்கு பிறகு தர ஆய்வு செய்வார்கள். அந்த ஒர்க்கு செய்து முடித்ததுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா குவாலிட்டி செக் பண்ணுவாங்க. சாதாரணமாக ஒரு ரோடு போட்டாலே, ஒரு சிமெண்ட் ரோடாகட்டும் ஒரு தார் ரோடாகட்டும், எந்த ரோடு போட்டாலுமே குவாலிட்டி செக்குக்கு அப்புறம் தான் அவங்க பில்லை வந்து கொடுத்து அதுக்கு உண்டான ஃபண்டை வந்து அவங்க கிளைம் பண்ணி வாங்க முடியும். யாரு? கான்ட்ராக்டர்ஸ். ஸோ இதுக்கு வந்து சைன் பண்ணக்கூடியது யாரு? அவங்க இன்ஜினியர்ஸ் தான், பிடபிள்யூடி இன்ஜினியர்ஸ் தான். மினிஸ்டர்ஸ் வந்து இதை சாங்ஷன் தான் பண்ணுவாங்களே தவிர சைனிங் பர்சன் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த கன்சர்ன் மினிஸ்டர்ஸ், கன்சர்ன் அந்த ஆஃபீஸர்ஸ் தான். ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த குவாலிட்டி செக் ஃபுல்லாக முடித்தாங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அந்த டெண்டர் கோட் கொடுக்கறதுல இருந்தே, அந்த டெண்டர் இஷ்யூ பண்றதுல இருந்தே அந்த டெண்டர் இஷ்யூ பண்றதுல இருந்து இந்த டெண்டர் வந்து எடுக்கிறவங்க என்ன என்ன எஸ்டிமேட் பண்றாங்க, என்ன குவாலிட்டி அவங்களுக்கு இருக்குது, என்ன ப்ரொஃபைல் இருக்குது, இது எல்லாம் பார்த்து அனலைசிஸ் பண்ணிட்டு தான் அவங்க கொடுப்பாங்க. இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் வந்து என்ன ஒரு வரைமுறை இருக்குதுன்னா, இந்த மாதிரி நிறைய ஒரு பிரைவேட் கன்சல்டன்சியை கவர்மெண்ட்டே உருவாக்கி வைத்திருக்கிறது. நிறைய பிரைவேட் கன்சல்டன்சியை வந்து அரசாங்கமே உருவாக்கி வைத்திருக்கிறது. அந்த அரசாங்கத்திடம் கொடுத்து இந்த கன்சல்டிங் கேட்கறது, அதுக்கு ஒரு ஃபீ, சரிங்களா? அதுக்கு ஒரு ஃபீ. ஸோ இப்போ இந்த அவங்க அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அவங்க ரிசல்ட்டை கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க டெசிஷன்ஸ் எடுப்பாங்க. இது ஒரு விஷயம் நடக்குது. அப்புறம் இந்த குவாலிட்டி செக்கிங், இந்த குவாலிட்டி செக்கிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது மிக தரம் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். இந்த கியூப் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கியூப் அப்படின்னா நமக்கு தெரியும், நம்மளுடைய வால்யூம், அந்த குறிப்பிட்ட லெவலுக்கு அந்த வால்யூம்ல அந்த குறிப்பிட்ட இன்ச்சஸ் இப்போ கோட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த அந்த குறிப்பிட்ட இன்ச்சஸ் அதில் டெப்த் இருக்குதா, என்னென்ன குவாலிட்டி காம்போசிஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதனுடைய மெட்டீரியல் ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து செக் பண்றதுக்கு தான் இந்த கியூப் டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க. சிஸ்டமேட்டிக் அனாலிசிஸ் பண்ண அது பண்ணுவாங்க. அது பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து இங்கே நிறைய வந்து ஒரு வெல் எக்யூப்டு குவாலிஃபைடு லேபரேட்டரிஸ் நிறைய இருக்கு. அவங்களோட சர்டிஃபிகேஷன் வாங்கணும். குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டி, ஐஐடி இந்த மாதிரி. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுவும் நிறைய பிரைவேட் குவாலிட்டி லேபரேட்டரிக்கு இவங்க அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க கிட்ட இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த குவாலிட்டியை செக் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட இருந்து இந்த லெட்டர் வாங்கிக்குவாங்க, சரிங்களா? இப்போ இந்த கியூப் டெஸ்ட்லாம் ஒழுங்கா பண்ணாங்களா, இந்த இதெல்லாம் சரியா பண்ணாங்களா அப்படின்றலாம் அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ், சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு, இந்த மாதிரி வந்து இந்த இந்த பிஸ்கட்ஸ் மாதிரி இது பிஞ்சு பிஞ்சு வருது. இப்போ என்ன பண்றாங்க, அந்த இடத்துல போய் ஒரு மரக்கட்டா அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு பீஸ் எல்லாம் அங்கங்க கொண்டு வைக்கிறாங்க. நம்ம வீட்டுல இந்த மாதிரி ஒரு ஒரு கான்ட்ராக்டரோ இல்லை ஒரு கொத்தனாரோ இந்த மாதிரி ஒரு வேலை செய்துட்டு போனா நாம வந்து அவங்கள்ட்ட நம்ம வந்து சும்மா விடுவோமா? அப்புறம் சொல்லுங்க, நீங்க வந்து கஷ்டப்பட்டு நீங்க செலவு பண்ணி ஒரு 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 வீடு கட்டியிருக்கிறீங்க, இல்லை ஒரு சின்ன ஒரு ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. அப்படி பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கும் பொழுது ஒரு வால்ல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா நீங்க வந்து அந்த கொத்தனாரை சும்மா விடுவீங்களா, இல்லை அந்த கான்ட்ராக்டர் சும்மா விடுவீங்களா? கேள்வி கேட்போம்ல. அதே தான். ஸோ இப்போ எங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் பிரிக் பிரிக்கா அப்படியே வருது. அந்த பிளாக், அந்த நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு ஃப்ளைஓவர் இருக்கும் பொழுது அந்த பிளாக் பிளாக்கா, அதாவது காலம் இருக்கும், காலம்க்கு காலமுடைய காலமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பிளாக்ஸ் வந்து அங்கே வச்சு தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த அதை முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாறைகள்ல வச்சிருப்பாங்க, சரிங்களா? நீங்க பழைய பிரிட்ஜஸ்லாம் பார்த்தா தெரியும். இப்போ வந்து அந்த ஒரு ஒரு கான்கிரீட் பிளாக், ஒரு பிக்கர் வால்யூம்ல ஒரு பிளாக் பிளாக்காக செய்து வைப்பாங்க. அந்த பிளாக்ல இருந்து தான் உங்களுக்கு என்ன ஆகுது, இது வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அது வந்து வருதுன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஆக்சுவலாக அந்த நாமக்கல் மாவட்டத்தினுடைய அந்த கலெக்டர் அவங்க வந்து அவங்க மேடம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க உமா மேம் அப்படின்ற மேடம் அப்படின்றவங்க அவங்க கொஞ்சம் ஒரு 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 ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு கலெக்டர் நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய வந்து அவங்க வந்து விசிட் போவாங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸுக்கெல்லாம் போவாங்க, போய் வந்து செக் பண்ணுவாங்க, அங்கே ஒர்க்ஸ் ஒர்க்லாம் ஒழுங்காக நடக்குதான்னு பார்ப்பாங்க. சரிங்களா? அது நம்ம நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஒரு அந்த ப ஒரு பல நேர்மையான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள்ல மரியாதைக்குரிய நபர்கள்ல அவங்களும் ஒருத்தவங்க தான். அந்த உமா மேடம் அப்படின்றவங்களும் மரியாதைக்குரியவங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அந்த கான்ட்ராக்டரை கூப்பிட்டு இன்னைக்கு பேசுறாங்க. அவங்க பேசி வந்து ப்ரெஸ் கிட்ட வந்து பேசுறாங்க. பேசும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரிட்ஜ் வந்து இன்னைக்கு பய பயன்பாட்டுக்கு வந்துருச்சு, சரிங்களா? இது மக்கள் இன்னைக்கு பயன்படுத்துறாங்க. சப்போஸ் இது இந்த குவாலிட்டி செக்கப்லாம் பண்ணி தான் இதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி நடக்குது. இதனுடைய மெயின்டெனன்ஸ் வந்து செவன் இயர்ஸ் அவங்களே இருந்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்றதா அவங்களுடைய சரத்து. அப்படிதான் நம்ம வந்து சும்மா நம்ம அப்படின்றத அவங்க வந்து பாசிட்டிவா பேசுறாங்க. ஓகே, அதனால நீங்க யாரும் இதை பத்தி நீங்க பெருசா மக்கள் வந்து பயப்பட வேண்டாம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இப்பயும் சொல்றேன், மக்களுக்கு வந்து ஒரு பேனிக் ஆக வேண்டாம், பயமாக வேண்டாம், உடனடியாக நாளைக்கு பிரிட்ஜ் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்லாம் கிடையாது. சரிங்களா? ஏன் ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ஒரு பிரிட்ஜ் வந்து அந்த மாதிரி நடந்தது, பாலாற்று வெள்ளத்துல வந்து அந்த மாதிரி நடந்தது. சரிங்களா? அது திறந்து வச்சு ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்குள்ளாவே ஒரு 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 ஹை ஃப்ளட்டை வந்து அது தாங்கலை. சரிங்களா? அதுக்கு என்ன ரீசன் சொன்னாங்க அமைச்சர் அப்படின்றது நமக்கு தெரியும். அதாவது நாம எதிர்பார்த்தது இது வந்து குறிப்பாக, அதாவது இவங்க இவங்க இப்போ டூ லேக் இரண்டாயிரம் ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணீர் வந்திருக்குன்னா இது ஒரு அறுபதாயிரம் கனஅடி நீரை தான் இது வந்து தாங்கும். அந்த மாதிரி ஒரு ஆற்றுல வந்து முடிவு பண்ண முடியுமா? ஒரு ஆற்றினுடைய பாலம் கட்டும் பொழுது நாளைக்கு இதில் வெள்ளம் வரும், நாளைக்கு இதில் புயல் அடிக்கும் அப்படின்றத எல்லாத்தையும் மைண்ட்ல வச்சுதான் அதை நம்ம செயல்படணும். புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து ஆத்துல போட்டாலும் அளந்து போடுறதுன்னு சொல்லுவாங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆத்துக்குள்ள பாலம் போட்டு அவங்க சரியா அளக்காம போட்டதுதான் அந்த பாலம் அடிச்சுட்டு போனது. அதுக்கு என்ன சொன்னாங்க, இல்லைன்னா ஒரு மூணு மடங்கு நாங்க இதுக்கு செலவிட நேர்ந்திருக்கும் அந்த பாலத்தை கட்டுவதற்குன்னு செலவு பண்ணலாமே. நீங்க மூணு மடங்கு கூடுதலா செலவு பண்ணியிருந்தீங்கன்னா அது தலைமுறையும் தாங்கி நிற்கும் இல்லையா? உங்க பேர் சொல்லும் இல்லையா? திரு ஏவா வேலு அவர்களே, உங்களுடைய பேரை வந்து சொல்லக்கூடிய பாலமாக அந்த பாலம் காலத்திற்கும் அமைய வேண்டும். இப்போ இது வந்து உங்க பேரை கெடுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. திரு ஏவா வேலு அவர்கள் கட்டிய அந்த பாலம், அவர்கள் வந்து அமைச்சராக இருக்கும் பொழுது அந்த கட்டிய பாலம் அங்கே ஒரு வெள்ளத்தில் தகர்ந்தது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்க வந்து காரணம் சொல்றீங்க என்னன்னா, இது அறுபதாயிரம் கனஅடி தான் இந்த தண்ணீரை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு தான் கட்டியிருக்கிறோம், அதுக்கு தான் அந்த அளவுக்கு தான் ஸ்ட்ரக்சரல் நாங்க போட்டிருக்கிறோம். ஸோ அதை நீங்க வந்து ஒரு கரெக்டாக நீங்க ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கணும். ஏன்னா ஒரு வெள்ளம் வரும்போது, ஏன்னா அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கோவில் வந்து அது சேஃபா இருக்குது. அந்த அந்த பாலாற்றம் குறுக்கே அந்த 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 ஆற்றின் குறுக்கே இருக்கக்கூடிய அனைத்து பாலங்களும் எந்த பாதிப்பும் ஏற்படாம இருக்குது அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அப்போ அதெல்லாம் என்ன ஸ்ட்ரக்சரல்ல கட்டியிருக்கிறாங்க அப்ப என்னன்னா, குவாலிட்டி செக்கிங் ப்ராப்பரா இல்லை, அந்த அனாலிசிஸ் வந்து ப்ராப்பரா வந்து பண்ணலை அப்படின்றது தான் இதுல தெரியுது.
இப்போ கூட அந்த பிளாக்ஸ் இருந்ததுன்னா அதை எடுத்து கியூப் டெஸ்ட் பண்ணி அதை எடுத்து பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ இங்கேயும் வந்து இந்த பிளாக் வந்து அப்படி இப்படி தனித்தனியாக வருது. இப்போ இதை வந்து ஆக்சுவலாக என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுவாக இதனுடைய ப்ராப்பர் டெஸ்டிங் அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து பண்ணணும், இல்லைன்னா ஐஐடியிலேருந்து பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து இதை பிரைவேட் கிட்ட கொடுக்கும்போது, ஒரு கன்சல்டன்சியில கொடுக்கும் பொழுது அது ப்ராப்பராக நடந்திருக்குதா? இப்போ அவர் என்ன சொல்றாரு, அந்த கான்ட்ராக்டர் வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் நாங்கள் ப்ராப்பராக வந்து குவாலிட்டி கண்ட்ரோல்லாம் செக் பண்ணி தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நாங்கள் எல்லாமே ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அது என்னென்ன ப்ராசஸ் இருக்குதோ எல்லாமே நாங்கள் அது பண்ணி தான் பண்ணோம். இது எதனால இப்படி வருது எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சரிங்களா? சின்ன விஷயம் தான். இப்போ இன்னைக்கு எல்லாமே டெக்னாலஜிக்கல் டெக்னாலஜிக்கல் ஓரியன்ட் தான். இன்னைக்கு நீங்க எதுவுமே போய் அங்கே இப்போ இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்ஸ் நடக்குது, நிறைய எல்என்டி பண்றாங்க, பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் கிட்ட வந்து கையில கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு ஒரு ஃபார்முலேஷன் எல்லாமே நீங்க சிஸ்டமேட்டிக் ஃபார்முலேஷன் சிஸ்டம் சிஸ்டமேட்டிக்கா நீங்க வந்து அந்த ஸ்டாக்கியோமெட்ரிக் பேலன்ஸ் நீங்க கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த ஃபெயிலியரும் வராது. நீங்க அதுல போயிட்டு நீங்க அரசியல் தலை தலையீடுகள் உள்ள இருந்தால் தவறு தான் நடக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு மெட்டீரியல் ஸ்ட்ரென்த்லையும் ஒரு குவாலிட்டி கண்ட்ரோல்லையும் ஒரு ஸ்டாக்கியோமெட்ரிக் பேலன்ஸ்லையும் நீங்க வந்து இப்படி தவறுகள், அதாவது என்ன என்ன செய்யறது, ஏதாவது வந்து கான்ட்ராக்டரை சரியா நீங்க ஃபாலோ பண்ணாம கான்ட்ராக்டருடைய குவாலிட்டி செக்அப் நீங்க சரியா பண்ணாம விட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் தவறுகள் நடக்கும். சரிங்களா? இப்ப எத்தனை பாலங்கள் இந்த மாதிரி கட்டிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஹைவேஸ் ஹைவேஸ்ல எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் நீங்க எந்த ஹைவேஸ்னாலும் நீங்க போங்க, பெங்களூர் போங்க, நீங்க இல்லை நீங்க இங்க மதுரைக்கு போங்க, திருநெல்வேலி போங்க, கோயம்புத்தூர் போங்க, எல்லா ஹைவேஸ்லையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு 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 இருபது முப்பது கிலோமீட்டருக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க சர்வீஸ் ரோட்ல போய் போய் தான் நீங்க போக வேண்டியிருக்கு. காரணம் என்ன? ஸோ அங்க எல்லாம் ஒர்க்ஸ் நடக்குது முழுக்க முழுக்க. இது தமிழ்நாட்டில் தான் அந்த மாதிரி நடக்குது. ஸோ இப்போ ஆந்திரால இருக்குதா? கிடையாது. பெங்களூர்ல இருக்கா? கிடையாது. ஸோ ஏன் நிறைய ஒர்க்ஸ் நடக்குது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட அந்த என்ன சொல்றது, அந்த ஊராட்சி சம்பந்தப்பட்ட வேலைகள். ஏன்னா அங்க ஒரு ஊரை கிராஸ் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கு மேல ஒரு பிரிட்ஜ் இருக்கும், அந்த பிரிட்ஜை இடிச்சிட்டு புதுசாக கட்டுறாங்க. ஸோ இதை பத்தி நம்ம தனியாக ஒரு நாளைக்கு பேசுவோம். இது யார் கட்டுறாங்க, ஸோ இது வந்து எதனால இது இந்த வேலை வந்து இவ்வளவு தூரம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத ஒரு தனியாக நம்ம ஒரு நாள் நம்ம பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த முந்நூற்றி இருபது கோடி செலவு பண்ணி இந்த நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள அந்த பள்ளியம்பாளையம் அப்படின்ற இடத்துல அந்த ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்கிறாங்க. இது வந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்குது, மக்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் இதனுடைய பிளாக்ஸ்ல இந்த பிளாக்ஸ்ல இருந்து இது வந்து இந்த மெட்டீரியல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து வெளியில வருது, அந்த பேர்த்து எடுத்துட்டு வருது. ஸோ இதை வந்து இப்போ அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒரு வுட்டு பீஸ் எடுத்து அந்த இடத்துல வந்து அதை பேக் பண்ணுறாங்க. இல்லை அது அப்படியே இருக்கும், இல்லை பெயிண்ட் பண்ணிடலாம், பெயிண்ட் பண்ணால் சரி. ஒரு விஷயம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். என்ன, இது காலத்துக்கும் நிற்கக்கூடிய விஷயங்கள் இந்த பாலங்கள். இந்த பாலங்கள் அப்படின்னு திரும்ப திரும்ப வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் என்னதான் நீங்கள் அதை அதை வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? இன்னைக்கு நீ மக்கள்கள் வந்து மக்கள் வந்து இன்னைக்கு முட்டாள்கள் கிடையாது. எல்லாருமே இன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு வேலையை நீங்கள் செய்யும் பொழுது அந்த இன்ஜினியர்ஸ் கிட்டையும் அந்த பிடபிள்யூடி இன்ஜினியர்ஸ் கிட்டையும் நீங்கள் வந்து இறுக்கி பிடிக்கணும். இதுக்கு பதில் சொல்றது யாருன்னா அந்த கன்சர்ன் சைனிங் பர்சன் தான். அந்த யார் அந்த சைன் பண்ணி அந்த பிடபிள்யூடி அந்த பிடபிள்யூடி இன்ஜினியர் சைன் பண்ணாங்களோ அவங்க தான் இதுக்கு பொறுப்பு. இதுக்கு இவங்ககிட்ட குவாலிட்டி கரெக்டாக வந்து அதை வாங்கி அதை சரியாக அந்த பில்லுக்கு அவங்க பேமெண்ட் பண்ணாங்களா அப்படின்றதெல்லாம் அது அவங்க தான் பொறுப்பு, அந்த கான்ட்ராக்டும் பொறுப்பு, சரிங்களா? அது இதை பற்றி தான் விஷயம். பட் மக்கள் வந்து இதை பற்றி பேனிக் ஆக வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஒரு அது நமக்கு பாலாற்றில் ஒரு நேச்சுரல் கலாமிட்டிஸ் வந்ததுனால அது அப்படி ஆச்சு அப்படின்னு பார்க்குறோம். இருந்தாலும் இவை எல்லாமே கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். தயவு செய்து ஊடகங்கள், நான் வந்து விருப்பக்கூடிய விருப்பப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஊடகங்கள் வந்து நீங்க போய் ஒரு அமைச்சர்கள் கிட்டையும் இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதிகள் கிட்டையும் போய் மைக்கை நீட்டுறதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணுங்க, அந்த வேலை எங்க நடக்குதோ அந்த இடத்துக்கு நீங்க போங்க. வேலை ஒரு பெரிய பிரிட்ஜ் நடக்குதா அந்த இடத்துக்கு நீங்க போங்க. அந்த கான்ட்ராக்டர்ஸ் அது என்ன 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 அங்கே எஸ்டிமேஷன் கொடுத்துருக்குறாங்க, என்ன எஸ்டிமேஷனுக்கு என்ன குவாலிட்டி இருக்குது, இந்த குவாலிட்டி செக்கப் படி இது நடக்குதா, இதனுடைய அந்த எஸ்டிமேஷன்ஸ் எவ்வளோ அளவுக்கு இருக்குது, பக்கத்து ஸ்டேட்ல இதே மாதிரி ஒரு பிரிட்ஜு கட்டினா என்ன செலவாகுது, இவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க, இந்த குவாலிட்டி எந்த அளவுக்கு இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கு, இந்த அதாவது வந்து எங்க வந்து பணம் செலவிடப்படுகிறதோ அந்த இடத்துல எங்க வேலை நடக்கிறதோ எங்கே பணம் செலவிடப்படுகிறதோ அந்த இடத்தில் நீங்கள் உங்களுடைய கேமராவையும் உங்களுடைய மைக்கையும் தயவு செய்து ஊடகங்கள் கொண்டு போகுங்கள். ஏன்னா அப்பந்தான் வேலை ஒழுங்கா நடக்கும், மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், நல்ல ரோடு அமையும், நல்ல பாலம் அமையும். அந்த பாலமும் தேவையா, இந்த ரோடும் தேவையா அப்படின்றத பார்க்கணும். மக்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை தேவையில்லாத விஷயங்களை பண்ணக்கூடாது, சரிங்களா? தேவையான விஷயங்கள் தான். ஏன்னா எவ்வளவோ மக்களுக்கு அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டிய விஷயத்துல இருக்குது. ரேஷன் கடைக்கு போங்க, அங்க வந்து ஒரு கிலோ இப்போ அந்த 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 அரிசி கொடுக்குறாங்கன்னா அரிசியினுடைய குவாலிட்டியை வந்து பாருங்க, அதுக்கு எவ்வளோ பில்லிங் பண்றாங்கன்னு பாருங்க. இதே இது மார்க்கெட்ல வந்து வெளியில என்ன ரேட் இருக்குன்னு பாருங்க. அந்த ஒரு உளுந்த பருப்பு வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிலோ என்ன ரேட் கொடுக்குறாங்க, அது இன்னைக்கு என்ன குவாலிட்டியில இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி அதே அது போக அதனுடைய குவாலிட்டி வெய்யிங்லாம் கரெக்டா இருக்குதா, இதையெல்லாம் வந்து ஊடகங்கள் வந்து கொஞ்சம் வந்து போகணும். வேலை எங்கே நடைபெறுகிறதோ அந்த இடத்துக்கு ஊடகங்கள் போகணும். கான்ட்ராக்டர்ஸ் பக்கம் ஊடகங்கள் திரும்ப வேண்டும். அதே மாதிரி மணல் குவாரிகளின் பக்கம் ஊடகங்கள் திரும்ப வேண்டும். இந்த குவாரிகள் அனுமதி பெற்று நடைபெறுகிறதா, அனுமதி பெற்று மணல் அடிக்கிறார்களா, எவ்வளவு மணல் எடுக்க அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்போது அவர்கள் எவ்வளவு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத ஊடகங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி டோல்கேட்டு, எந்தெந்த டோல்கேட்லாம் அனுமதி பெற்று இருக்குது, எந்த டோல்கேட் அனுமதி அந்த அந்த பீரியட் அந்த கான்ட்ராக்ட் பீரியட் முடிந்ததுக்கு அப்புறமும் எந்த டோல்கேட்லாம் இயங்கி கொண்டிருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் மக்களுக்கு சொல்லலாம். சரிங்களா? அந்த அப்ஸ்ட்ரக்ட் இல்லை அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு அனுமதி இல்லைன்னு அர்த்தம். அந்த தடுப்பு இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த பீரியட் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். உங்களுடைய பயணத்தை வந்து அவர்கள் பிளாக் செய்வதற்கு அவர்களுக்கு உரிமை இல்லை. அந்த டோல்கேட்டுடைய நாம்ஸ் படி அந்த கான்ட்ராக்டை வந்து அவங்க வந்து பக்கத்துல வந்து அவங்க வந்து பேஸ்ட் பண்ணி வைக்கணும். சரிங்களா? என்னுடைய பயணத்தை நீங்கள் தடு தடுக்கிறீர்கள் என்றால் அதற்கு உண்டான சரியான பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த மாதிரிலாம் இருக்கு. இதை வந்து கொஞ்சம் மக்களுக்கு வந்து இதை வந்து தெரியப்படுத்தணும். சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு விஷயம் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போ ஊட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடைமுறையில் இருந்தது. ஒரு விஷயம் நடைமுறையில் இருந்தது. அங்கே ஊட்டியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கே ஒரு ஒரு இடம் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எனக்கு அங்கே ஒரு சின்ன இடம் நான் வாங்கியிருந்தேன் என்னோட தேவைக்காக. அந்த இடத்த வந்து நான் வந்து ஒரு அப்ரூவல் அப்படின்னு சொல்லி போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. நான் அதை பற்றி வருத்தப்படலை. அதாவது நீங்கள் அங்கே வந்து ஜேசிபி பயன்படுத்தக்கூடாது. ஊட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜேசிபி பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஜேசிபி வந்து பாறைகளை உடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு அப்போ இது எதுக்காக சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு வேலையை சாதாரணமாக அங்கே ஊட்டியை சிதை ஊட்டியை நீங்கள் சேதப்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி நீங்க ஒரு அங்க இருக்கக்கூடிய அந்த தேயிலைகளை நீங்கள் பிடுங்க வேண்டும் என்றால், அதாவது தேயிலை பறிச்சுக்கலாம், ஆனா அந்த தேயிலையெல்லாம் நீங்க கம்ப்ளீட்டா எடுத்துட்டு நீங்க அதில் வந்து வேற ஏதாவது வீடு கட்ட போறீங்கன்னா அதுக்கும் ஒரு பெர்மிஷன் வாங்கணும். எப்போன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி இருந்த அந்த கலெக்டர் மேடம் இன்னசென்ட் திவ்யா அவர்கள் இருந்த பொழுது அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினாறுக்கு முன்னாடி இருந்து அவங்க இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி முன்னாடி இருந்தேன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்த அது அந்த பொழுது அது இருந்தது. ஏன்னா அவங்க அந்த கோர்ட் ஆர்டர் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாங்க. அந்த நீதிமன்றத்தினுடைய அந்த ஆணையின்படி அவர்கள் வந்து அந்த பதவியை தொடர்ந்து இருந்தார்கள் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜேசிபி அப்படி அந்த இடத்துல வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நாம வந்து அங்கே பாஸ் வாங்கணும், இ பாஸ் வாங்கணும், முறைப்படி நம்ம அனுமதி பெறணும். அனுமதி இல்லாமல் ஜேசிபி அங்கே வந்து பயன்படுத்தப்பட்டால் அங்கே உடனடியாக வந்து ஜேசிபி வந்து சீஸ் பண்ணிடுவாங்க. அனுமதி இல்லாமல் ஜேசிபி இயந்திரம் அங்கே பயன்படுத்தப்பட்டால் உடனடியாக ஜேசிபி இயந்திரம் அங்கே சீஸ் செய்யப்படும். இது அங்கே ஃபாலோ பண்ணாங்க. சரிங்களா? ஊட்டியில். அதே மாதிரி நம்ம வந்து இந்த வெள்ளு நம்ம போர்வெல்லாம் இங்கே எடுக்க முடியாது, கிணறு தான் எடுக்கணும். அந்த மாதிரி இருக்கு. எதுக்காக சொல்றேன்னா, இந்த ஜேசிபின்றது இந்த மணல் இயந்திரத்துக்கு பயன் மணல் அள்ளுறதுக்கு பயன்படுது, மற்ற எல்லா விஷயங்களுக்கும் பயன்படுது. இந்த மாதிரி இந்த மணல் அள்ள பயன்படக்கூடிய அனைத்து எந்திரங்களும் லாரிகளும் அனைத்துமே இந்த இ பாஸ் வாங்க வேண்டும். அந்த இ பாஸ்ல வந்து மென்ஷன் பண்ணணும் எந்த கான்ட்ராக்டுக்கு இவங்க ஒர்க் பண்ண போறாங்க.
எவ்வளவு நாள் அது பீரியடு, எவ்வளவு வால்யூம் மணல் அள்ளலாம், இது எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் உங்கள் கியூஆர் கோடு மூலமாக இருக்கணும். எப்போனாலும் அது அந்த பரிசோதனைக்கு உட்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே வரணும்னு சொல்லி இருந்தால் நன்றாக இருக்கும். ஏன்னா அதனையும் ஊடகம் கொஞ்சம் நீங்கள் முன்னோக்கி போகணும் அப்படின்றத வெளிப்படுத்துகிறேன். நன்றி நண்பர்களே.